நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சோபி தனியாக இருக்கிறா, நல்ல வேளை ஹரிஷை காணோம், அவன் அம்மாவையும் காணோம்.
மறுபடி ட்ரை பண்ணாதீங்க. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல்.
ஏதாவது நம்ம லஞ்ச் வச்சு பேசலாம் இன்னைக்காச்சும் சோபி கிட்ட.
வாங்க உக்காருங்க. என்ன திடீர்னு வீட்டு பக்கம்லாம் வந்திருக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை சோபி, உன்னை பார்க்க தான் வந்தேன்.
என்ன பார்க்கவா? உக்காருங்க. பொய்யெல்லாம் சொல்லாதீங்க, என்னையெல்லாம் பார்க்கலாம் வரல. எங்க மாமா பொண்ணு வந்திருக்குதுன்னு சொல்லி தான் பார்க்க தானே வந்திருக்கிறீங்க.
ஐயோ, அவன் அண்ணனாட்டுமே பிரில்லியண்டாக இருக்கிறாளே, கண்டுபிடிச்சிட்டாலே எதுக்கு வந்தேன்ட்டு. சோபி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சோபி.
சரி சரி, சாக்க குறைக்காதீங்க, அப்படி இருங்க. எங்க மாமா பொண்ணை கூப்பிடுறேன் பாருங்க. ஏய் ரதி, ரதி சீக்கிரம் வா, எங்க அண்ணா ஃப்ரெண்டு வந்திருக்கிறாங்க பாக்குவியா? இதோ வரேன் சோபி.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என்ன இவ பேரு ரதியா?
இவரு எங்க அண்ணாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவர் பேரு கோபி. ஹலோ, ஹாய், என் பேரு ரதி. ஏ சோபி, இங்க எழுந்து வா கொஞ்சம். இதோ வரேம்மா. சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
ஐயோ, என்னை இந்த காட்டேரிக்கிட்ட விட்டுட்டு போயிட்டாலே சோபி, என்னை காப்பாத்து சோபி.
ஹாய், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
மறுபடி ட்ரை பண்ணாதீங்க.
I love you மாமா.
அம்மா தயவு செஞ்சு இந்த வாயை மட்டும் மூடுமா ரதி.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல்.
ஏன் உங்களுக்கு சிரிச்ச பிடிக்காதா? சரி, வாயை மூடிக்கிறேன். நான் இந்த ஊருக்கு புதுசாக வந்திருக்கிறேன் மாமா. என்னை எல்லா தவளையும் கூட்டிட்டு போய் சுற்றி காட்டுறீங்களா?
என்ன கூட்டின்னு போய் உன்னை ஊரை சுத்தி காட்டணுமா? அம்மா தாயே, ஃபர்ஸ்ட் போய் நான் எதனா ஒரு கோயில போய் ஃபர்ஸ்ட் விபூதி அடிக்கணும். தயவு செஞ்சு என்னை விட்டுருமா கடவுளே, நான் கிளம்புறேன்.
ஓடுங்க ஓடுங்க, எவ்வளோ தூரம் நீங்கள் ஓடுறீங்களோ நான் பார்க்குறேன். உங்களை நான் லவ் பண்ணி நான் கல்யாணம் பண்ணாது இருக்க மாட்டேன். அப்படி மட்டும் நான் லவ் பண்ணி நான் கல்யாணம் பண்ணாது போயிட்டேன், என் பேர் ரதி கிடையாது.
அடங்கப்பா.